Hi, welcome to Thangamagal channel. அன்பு உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாருங்கள். லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு, வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் லேட் ஆயிடுச்சு கொஞ்சம். தங்கச்சி சுப்பு ஹாய். இன்னைக்கு நான் மாடியில் உட்காந்துருக்கேன். Good morning madam. Good morning Subbu. Good morning. மச்சக்கண்ணி காலையிலே வந்துட்டேயா ருத்ரபாண்டி? உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். வாங்க அண்ணா வாங்க. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அம்மா என்ன பண்ணுறாங்க? சுப்பு காஃபி சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, இப்போ போய் காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்குறீங்க. எனக்கு லேட் ஆயிடுச்சுன்னு, வெள்ளிக்கிழமைல, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு லைவ் போட. ஒரு அரை மணி நேரம் மட்டும் பார்த்துட்டு போட்டு ஓடிடுவேன். காலை வணக்கம். Good morning aunty. Good morning Jayakumar. பரவாயில்லை மேடம். என் இதயம் கோவில் வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, இப்போ தான் சமைச்சு முடிச்சுட்டு வந்து லைவ் போட. முதல் லைக் நான் தான். ஓகே, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறக்குள்ளே ஆஃப் அன் ஹவர் போட்டு கிளம்பி ஓடிடுவேன். கிளம்புனோடனே கொண்டு போய் விடணும். இன்றைக்கு ஒர்க் இருக்கா? இன்றைக்கி மத்தியானம் தான் ஒர்க்கு. இன்றைக்கி மதியம் தான் ஒர்க்கு. இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக பார்க்குறேன். ஹரிகிருஷ்ணா ஹாய். என்னாச்சு இன்னைக்கு லேட்டு? இன்னைக்கு நான் குளிச்சுட்டு வந்தேன். காலையிலேயே வெள்ளிக்கிழமைல குளிச்சுட்டு விளக்கு போட்டு அக்கா செகண்ட் லைக் போட்டேன். அப்படியா பிரதீப்? எம்பிஏ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அப்படியா? குளிச்சுட்டு வந்தேன். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. சாப்பிடல, சமைச்சாச்சு, இன்னும் சாப்பிடல. லைவ் முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பும் போது தான் சாப்பிடுவேன். பிள்ளைங்களெல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து, இன்றைக்கி வேலை வந்து மத்தியானம் தான், அதனால் வந்து ஒரு 10 மணிக்கு தான் சாப்பிடுவேன். காலை என்ன உணவு? காலையில் வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் தோசை ஊற்றியாச்சு. மத்தியானத்துக்கு வந்து வீடியோ போடுறேன் அப்புறமா. சமைச்சு எடுத்து வச்சுருக்க வீடியோ அப்புறமா போடுறேன். எப்படி இப்படி எப்படி இப்படின்னா புரியல. வீரா வீரா ஷா ஹாய். உங்கள் ஹேர் பார்க்கணும். ஹாய் மேடம், நீங்கள் எந்த ஊர் மேடம்? செந்தில்குமார். நான் திருப்பூர் செந்தில்குமார். துன்பத்தில் வராத உறவை இன்பத்தில் சேர்க்காதீர். என்ன காலையிலே டயலாக்கு காமராஜ். ஹாய் ஸ்டாலின் வாங்க. ஹாய் ஹாய் சிஸ்டர், காலை வணக்கம். லைக் போட்டாச்சு. Thank you Arun. Good morning Stalin. என்ன ஒர்க் பண்ணுறீங்க மேடம்? நான் டைலர். அக்கா ஷார்ட் போட்டாச்சா? ஷார்ட்ஸ் போட்டாச்சு, காலையில் ஒன்று போட்டேன். ரிக்வஸ்ட். மாடியில் இருக்கீங்களா? ஆமாம், தலையில் முடியல, தண்ணி வடிஞ்சிட்டே இருந்ததா, அதனால் மாடியில் வந்து உட்காந்தேன். இன்றைக்கு திருப்பூர் வரேன். அப்படியா? Okay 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 okay. வாங்க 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 வாங்க. நான் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன். கிளியராக தெரியுதா கேமரா? நான் மேலே உட்காந்துருக்கேன், எனக்கு ஏதோ கிளியராக இல்லாத மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் மாடியில் நான் வச்சுருக்கிற செடியெல்லாம், இதெல்லாம் நான் வச்சுருக்கிற செடி. செம்பருத்தி செடி, ரோஸ் செடி, முல்லைப்பூ செடி, அப்புறம் கோழி கொண்டை பூ, அப்புறம் அது என்ன செடி, ஜாதி மல்லி. ஸ்டாலின் how are you? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அது மதுரை, நான் மதுரை மேடம். அப்படியா? ஓகே செந்தில், நல்லா தெரியுது தங்கச்சி. ஓகே. உங்கள் வீட்டில் பசங்க ஃபங்க்ஷன்? இல்லை இல்லை, ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைல. வெள்ளிக்கிழமைனா பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்க? ஹாய் பாட்டி, ஹாய் தங்க, வாங்க.
சூப்பர். நான் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறேன் மேடம். அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்கள் காண்டாக்ட் நம்பர் ப்ளீஸ் மேடம். இல்லைங்க, என்கிட்ட நம்பர் இல்லை. நான் யாருக்கும் நம்பர் கொடுக்கறதில்ல. ஹாய் அக்கா, குட் மார்னிங் அக்கா. நவீன்குமார் வருக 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 தெய்வமே. இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் சுரேஷ். Like okay. சின்ன தம்பி வணக்கம், காலை வணக்கம். தெய்வமே, டீ சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலை. டீ குடிக்க வேண்டான்னு விட்டுட்டேன் இன்னைக்கு. உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் சூப்பர், லைக் போட்டு விட்டேன் சுரேஷ். அப்படியா? ரொம்ப நன்றி, thank you sister. நான் உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன். நான் பொள்ளாச்சி. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். மரோன் தொடர்ந்து லைவ் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் கேட்காதீங்க, ஃபோன் நம்பர் மட்டும் கேட்காதீங்க. ஆமாம், நான் தரமாட்டேன். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுங்க, இன்னும் நிறைய சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு சேலஞ்சு வீடியோ பண்ணணும், எனக்கு டைம் இல்லைங்க. அதனால தான் நம்ம வெளியிலையும் போய் வீடியோ போட முடியறதில்ல. நம்ம இதே ஒரு வேலையாக இல்லை, கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறோம். நமக்கு இதில் ஒரு போடணும், ட்ரை பண்ணுறேன், கூடிய சீக்கிரம் ட்ரை பண்ணுறேன். வீட்டுக்குள்ளேயே இருந்து நாலு செவத்துக்குள்ளேயே அங்கேருந்து கம்பெனிலேருந்து ஓடியாடுறது, வேக வேகமாக ஒரு வீடியோ போடுறது, நம்ம வந்து இப்படி தான் போட்டுட்ருக்கோம். நமக்கு ஒர்க்கு முக்கியம்.
லைன் டீச்சர் அவனை திட்டிட்டு இருக்கிறான்.
எதுக்கு
ஸ்கூல் விடுங்க உட்காந்து லைவ் போட்டுட்டு இருக்கிறேன்.
கிளம்ப சொல்லி வந்துடுறேன். கண்டிப்பாக போடுறேங்க, சரிங்களா? ஜாதி மல்லி வணக்கம். Thank you. Thanjavur மண்ணெடுத்து தெய்வமே. வாங்க வாங்க, வணக்கம், காலை வணக்கம். நான் வந்து அரை மணி நேரம் தான் லைவ் போடுவேன். என் புள்ள அங்கே திட்டிகிட்டு இருப்பா, ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. மீண்டும் மீண்டும் சந்திப்போம், தொடரும். வேலைக்கு போகிறேன் அக்கா. ஓகே பாய், போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க. முத்துராக்கு வாழ்த்துக்கள் 12வது ரூபாய்க்கா. Thank you thank you முத்துராக்கு, ரொம்ப நன்றி. என் பிள்ளைங்களுக்கு பயந்து பயந்து நான் லைவ் போட்டுட்ருக்கேன். காலையில் சமைச்சு முடிச்சுட்டேன், ஆனால் காலையில் லைவ் போடுறேன்னு சொல்லி சத்தம் போட்டுட்ருக்கா. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போடுறல, அதனால். ஸ்டாலின் என்னாச்சு தங்கச்சி? எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் எப்பண்ணா? ராஜேஷ் ஹாய். Okay friends, congratulations. அது என் வாயிலே நுழையாது. சாப்பிட்டியா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் இல்லை. ஒர்க் பாருங்க. Okay okay. என்ன காலையில் மொட்டை மாடியில் சூரியன் நமஸ்காரமா? ஆமாம் ஆமாம், சோட்டா பீம் சூரியன் நமஸ்காரம். அக்கா இன்றும் முதலிரவு வாழ்த்துக்கள் சொல்லணுமா? அதை போய் உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ. Okay bye.
ஏய் போய் தொலை அந்த பக்கம். 23ஆம் தேதி அப்படியாண்ணா? ஓகே. வீடு முக்கியம் பாருங்க அக்கா. இல்லை, நான் வீட்டில் எல்லாருமே பண்ணிட்டு தான் வந்துட்டேன். இப்போ கிளம்பிட்டானா டக்குன்னு லைவ் கட் பண்ணிட்டு ஓடிடுவேன். ஆனால் அவள் வந்து லேட் பண்ணிடுவாளோன்னு வந்து பயம். வீட்டு வேலையை விட்டுட்டுலாம் நான் லைவ் போட மாட்டேன். ஏன்னா எனக்கு வீட்டு வேலை தான் முக்கியம், கம்பெனி வேலை தான் முக்கியம், அப்புறம்தான் இதெல்லாம். Okay done. Navya vlog, hair vlog. நடிக்காத நடிக்காதடி, பிஞ்சு போயிடும். வெள்ளிக்கிழமை ஏதாவது அசிங்கமாக வாங்கிக்காத, ஓடி போயிடும். நன்றி அக்கா. ஹேர் ஸ்டைல் லூஸ் அக்கா. பேட் கமெண்ட் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், வந்து விட்டது. டீ சாப்பிட்டீங்களா பாக்கியராஜ்? இல்லை, எனக்கு டீ காஃபி எதுவுமே எனக்கு வேண்டாம். என்ன ஒர்க்கு உங்களுக்கு? எனக்கு வந்து நான் டைலர். டேய், காலையில் வெள்ளிக்கிழமை விளக்கு போட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஏன்டா என்கிட்ட வந்து தேவையில்லாத கேள்வி கேட்டு வாங்கி கட்டிக்காதடா, போடாந்தாட்ட. முத்துச்சாமி இன்னைக்கு லைக் வரல. நான் ஹாய். என்னாச்சுங்க கோவமாக இருக்கீங்க? ஒரு நாய்க்கா பேட் கமெண்ட் போட்டுட்ருக்கு. நல்லா தான் வந்து உட்காந்துருந்தேன், டென்ஷனை கிளப்பிட்டு இருக்குது. காலையில் என்ன சாப்பாடு? என்ன சாப்பிடலை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையே சாம்பார் தான். கார்த்திகேயன் ஹாய். நான் கேரளாவிலேருந்து லைவ் பார்க்குறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கேரளாவில் இருக்கிற அனைவருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அக்கா பேட் கமெண்ட் டைம் அவுட் பண்ணுங்க. அது வந்துட்டு போதும், நம்ம படிக்கவே வேண்டாம். அதை ஏன் நம்ம பார்க்கணும்? பாக்கியராஜ் லைக். நல்ல கமெண்ட் போடுறதுக்கு ஒரு மனம் இருந்தால் பேட் கமெண்ட் போடுறதுக்கு ஒரு மனம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆளுங்க தான் அவங்கெல்லாம். அதை படிக்க கிங் படிக்காதீங்க. இல்லை இல்லை, படிக்க மாட்டேன். ஓகே அக்கா. ஹாய்.
கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னொரு 1/4 மணி நேரம். ஹாய் ஹாய் அக்கா. மஞ்சே hi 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 hi. Super ma'am. Tea வேணுமே அண்ட் காஃபி வேணுமா? ஜூஸ் வேணுமா? எனக்கு டீ மட்டும்தான் வேணும். காஃபி ஜூஸ்லாம் வேண்டாம். எங்க ஊரு? நான் திருப்பூர். வாங்க தினேஷ்குமார், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? Hi, how are you Revathi? நல்லா இருக்கேன் தினேஷ்குமார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? 2-3 நாள் லைவுக்கு வரல. லைக் போட்டேன் மேம். மார்னிங் என்ன டிஃபன் மேடம்? இங்கு தோசை மேடம். நீங்கள் எந்த ஊர் மேடம்? நான் வந்து நீங்கள் டெய்லி ஊர் கேட்குறீங்க கார்த்திகேயன்ற. நான் வந்து திருப்பூர். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசை தான். ஊர் எங்கே? என்னோட ஊர் தான் திருப்பூர். கார்த்திகேயன் ஹாய். மல்லிப்பூ வைங்க. பூ வைக்கலான்னு பார்த்தேன், எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். வச்சிருந்தேன் காலையில், எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். தங்கச்சி, மருமகன், மருமகள்கள், மாம்ஸ் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. இதோ வந்துட்டாங்களாம் அலமேலு. நான் சொன்னேன் நான் உங்ககிட்ட அலமேலுன்னு. அந்த பேரும் நல்லா தான் இருக்கும். சிஸ்டர் இப்போ தான் உங்கள் ரீல்ஸ் பார்த்தேன். சூப்பர் கமெண்ட்ஸ் போட்டாச்சு. எனக்கு 48 வயசு. நீங்கள் எங்கள் அக்கா மாதிரி அன்பாக பேசுகிறீங்க. சூப்பர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அருண், உங்களுக்கு 48 வயசுனா எனக்கு தங்கச்சின்னு சொல்லுங்க, சொல்லாதீங்க. கிழவியா இல்லை அழகியா? அகி ஆகி அகி. நான் கிழவிதான்ப்பா. சிங் எஸ் சாங். டுடே ஒர்க்குக்கு கிளம்பலையா ரேவதி? நீங்கள் மத்தியானம் ஒர்க்கு. நீங்கள் மத்தியானம் work Dineshkumar. What is your name? Revathi. மல்லிப்பூ வைங்க ப்ளீஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக வைக்கிறேன். ஆனால் இப்போ என்னால் போய் கீழே எடுத்துகிட்டு வர முடியாது. ரொம்ப திமிரா பேசுகிறீங்க. திமிரா? பெண்களுக்கு திமிரு தானே அழகு. கண்டிப்பாக பெண்கள்லாம் திமிரா பேசி தான் ஆகணும். நம்ம கமெண்ட் வர்றதை பொறுத்து தான் நம்ம பேசுறது எல்லாமே. நமக்கு எப்படி கமெண்ட் வருதோ அதை பொறுத்து தான் நம்மளோட பேச்சுகள்லாம் இருக்கும். நல்ல கமெண்ட்டாக போட்டால் நல்ல அன்பாக பேசுவேன். நீங்கள் திமிரா பேசுனீங்கன்னா நானும் திமிரா தான் பேசுவேன். நான் ஏன் அடங்கி போகணும்? அன்பு ரேவதி, இன்று எப்போ வேலைக்கு போகணுமா? Like done. இன்னைக்கு மத்தியானம் சிவா. மல்லிப்பூ வச்சு உங்கள் ரொமான்ஸ் பண்ணுங்க. அதை நான் பார்த்துக்கிறேன். ஹாய், காலை டிஃபன் என்ன சாப்பிட்டாச்சா? சிரித்த முகத்துடன் இருக்கிறீர்கள். காலை வெள்ளிக்கிழமை இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களுடன் மதுரையிலிருந்து பாஸ்கரன். வாங்க பாஸ்கரன், வணக்கம். அப்பா, நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போங்க. ஷிஃப்ட் ஒர்க்கா ரேவதி? இல்லை தினேஷ், நான் பீஸ் ரேட்டுக்கு தான் போகிறேன். வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மத்தியானம் வர சொல்லியிருக்காங்க. அதான் தங்கச்சி வரக்கூடாத வார்த்தைகள் வருது, சீக்கிரம் லைவ் முடிச்சுட்டு போங்க. அண்ணா அது வந்துட்டு போகுது, நம்ம ஏன் அதை பார்க்கணும்? Good morning. Hi சகோதரி, எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன். 24 லைக் முகமது, thank you. காலை வணக்கம் மோகன். பாய் தங்கச்சி. பாய் அண்ணா. ஹாய், குட் மார்னிங் ராமச்சந்திரன். வாங்க, குட் மார்னிங் ராமச்சந்திரன், வணக்கம். நன்றி, பாய்மா. பாய் அண்ணா. Bye Siva. Hi, good morning. Bye bye Revathi. உங்கள் முகம் நல்லா அழகுமா. எந்த ஊர்? திருமாவளவன். நான் திருப்பூர். ஏய், நீ எல்லாம் என் சேனலை கம்ப்ளைண்ட் பண்ணி என் சேனலை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம சேனல் பெரிய சேனல்லாம் கிடையாது. உனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தால் போய் பண்ணிட்டு போ, அந்தாட்ட போ first. Hi Kovai. Okay okay Thirumavalavan, ரொம்ப சந்தோஷம் நம்ம லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. நீ போய் நல்லா பெரிய பெரிய சேனல் வச்சுருப்பாங்களா, அங்கே போய் உன்னோட இந்த இதெல்லாம் காட்டு. என்கிட்ட வந்து காட்டி என்ன பண்ண போகிற? ஃபஸ்ட்டு யார் நீ? ம், யாருன்னு கேட்குறேன் நான். காஃபி அருந்தியாச்சா? இல்லைப்பா. தங்கச்சி நான் சேனல் வச்சுருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேன் அருண். அருண் அண்ணா. Hi aunty.
டெய்லரா? நான் சிங்கர் டெய்லர். நானும் திருப்பூர் தான். அப்படியா ராமச்சந்திரன், திருப்பூர்ல எங்க இருக்கீங்க? எங்க சிங்கர் டெய்லரா இருக்கீங்க சொல்லுங்க. உங்க ஊர் எங்க? நாதன் சரி. டீ குடிச்சிட்டீங்களா? இல்ல இல்ல பிரதீப். நோ நோ. உங்களோட ஊர் எது? முகமது. என்னோட ஊர் வந்து திருப்பூர். திருப்பூர் ரொம்ப கீழே இறக்கி வச்சுட்டு நாட்டுக்கு குனிஞ்சிட்டு பேச வேண்டியதா இருக்கு. நாதன். நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? பிரதீப், நான் டெய்லர். நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கம் எம்எஸ் நகர். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் வந்திருக்கேன், எம்எஸ் நகர்லாம் வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க அங்க. சூப்பர் பிரதீப். ஏன் சிங்கப்பூர்ல இருக்கிறவங்களும் திருப்பூர்ல இருக்கவங்க, சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க திருப்பூரா அப்படின்னு கேட்பாங்க தெரியுமா? அப்படி ஒரு ஊர் திருப்பூர். ரொம்ப அலட்சியமா பேசுற திருப்பூர் தானேன்னு. ஏயாப்பா நீ காலையிலயும் சாயங்காலமும் வந்து என்ன டென்ஷன் கிளப்பிட்டே இருக்கே. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? எதுக்கு என்னைய வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்க? என்கிட்ட ரெண்டு காலையிலே வாங்கினாதான் உனக்கு போய் விடியுமா பொழுது? இன்னைக்கு அப்பதான் நிம்மதியா இருப்பியா சொல்லு? நீங்க எந்த ஊருக்கா? நான் திருப்பூர்ப்பா. எப்ப பாரு வந்து வந்து ரெண்டு வாங்கி கட்டிட்டு அப்புறம் போக வேண்டியது. எனக்கு ஒரு சட்டை தைத்து கொடுக்கணும். கண்டிப்பா. எனக்கு சட்டைலாம் தைக்க தெரியாது. திருப்பூர்ல எங்கக்கா? நான் வந்து திருப்பூர்ல அவினாசில இருக்கேன். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நான் சாப்பிட்டேன் மீனா. நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க மூஞ்ச பார்த்தாலே நல்லாவே இல்லை. அப்புறம் ஏன்டா காலையில வந்து என் மூஞ்ச பார்க்குற? நல்லா இருக்கறனால தானே காலையில ஒடியாடுறேன் என் லைவுக்கு. ரொம்ப க்யூட்டா இருக்கே. Thank you Indira Devi. போலாம் போலாம் வரேன். 2 நிமிஷம் தான் இருக்கு, முடிஞ்சிச்சு வரேன். ஆகாதீங்க, அதால உண்டு கண்டுக்காதீங்க. டி உங்க வீட்டுக்கு. ஓகே தங்கச்சிம்மா, எனக்கு நேற்று காலையில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி இருக்காங்க. நான் உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ண வந்தேன். நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. அக்கா டிசைன் எல்லாம் ப்ளவுஸ் ங்களா? இல்லை ஒரே மாடல் தான்? இல்லைப்பா, நான் கம்பெனியில் பனியன் கம்பெனியில் டெய்லர். Good morning.
ம்.
மணி 8:10 தாண்டி ஆகுது.
8:10. ம், கரெக்ட் 8:10.
8:30 மணிக்கு கொண்டு போய் விட்டுருங்க கரெக்டாக.
ஐயோ, 8 அம்மா, 8 இங்கிருந்து போகிறதுக்கே கால் மணி நேரம் ஆகும்மா.
என் பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. ஓகே பாய். ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்ததுக்கு. 8:20 இந்த கிளம்பிட்டேன். பாய்.
இப்போ நீ வந்து 10 நிமிஷம்.